எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
என் குலம் காக்கும் குருவிற்கு நன்றிகள், வணக்கங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய ராசி பலன்கள் பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமை எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொன்று மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி பகல் இரண்டு மணி பதினாறு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி திதி ஆரம்பம். இன்றைய யோகம் சித்த யோகம். கரணம் மதியம் இரண்டு மணி பதினாறு நிமிடம் வரை கிம் கிஸ்தனம், பின்பு தைதுலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் நான்கு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் நான்கு முப்பது மணி வரை உத்திராடம், பின்பு அஸ்தம். உத்தர நட்சத்திரம் பின்பு அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்ப ஆரம்பமாகிறது. அதாவது சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். நேற்றைய தினம் சிம்மராசிக்கு சந்திராசிரமமா இருந்தது, புரியுதுங்களா? இன்றைய கிரக சாரம் ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் புதன் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் சந்திரன். அதாவது கிரகங்கள்லாம் நித்தம் நித்தம் மாறிக்கொண்டே இருக்கும். சந்திரன் இரண்டரை நாளுக்கு ஒரு வாட்டி மாறுவார். குரு பதிமூன்று மாதங்கள், செவ்வாய் வழக்கம் போல நாற்பத்தஞ்சு தான். இந்த வாட்டி அதிக நாள் அங்க இருக்கின்ற அந்த கிரகம் இன்றைய மா இந்த வருஷம் மட்டும்தான் அந்த லீப் வருஷம் மாறினதால. சுக்கு சுக்கிரனும் அது போலதான். இந்த மாதக்கோள்கள், வருடக்கோள்கள் இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வருடக்கோள்களை வச்சுதான் அன்றாட பலன்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். இதில் நிறைய இந்த கிரகம் அது சொல்லாம இன்றைய நடக்கின்ற நடப்புகளை கொண்டுதான் சொல்லப்படுகிறது. தனிப்பட்ட ஜாதகங்கிறது நிறைய வேலை செய்யும், புரியுதுங்களா? தனி ஜாதகத்துல நிறைய இருக்கு. சுய ஜாதகம் நிறைய வேலை செய்யும். சுயம், தன்னுடைய சுயம், நம்மளுடைய விஷயங்கள், தனக்கான விஷயங்கள் என்னன்றதை தனியா அதை ஆலோசனை பண்ணி அதற்கான தீர்வுகளை செய்தும் பொழுது நூறு சதவீதம் வெற்றி அடையலாம். நூத்துக்கு நூறு வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி இப்போ இன்னைக்கு இந்த தசமி திதியில நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, புதன்கிழமையில மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும். பொருள் ஆதாரம், பொருள் ஆதாரம், பொருளுக்கான ஆதாரத்தை மகாலட்சுமியிடம் தான் வாங்க முடியும். அவங்க எங்க இருக்கிறாங்க? பெருமாள் ஆலயத்தில் இருக்கிறார்கள். எப்பேற்பட்ட பொருளாதார சிக்கலில் இருப்பவர்களும் புதன்கிழமை அந்த பெருமாளுக்கு துளசி, அன்னைக்கு தாமரைப்பூ வாங்கி சென்று ஒரு அர்ச்சனை செய்யும் பொழுது மிகுந்த பலன் அடையலாம். அது புதன்கிழமை போய் அதை செய்யும் பொழுது என்ன ஆகும்? அந்த அம்மாவே நம்ம வீட்டுக்கு வரா மாதிரி டைமிங் இருக்கு. ஒன்று காலை அல்லது இரவு. இந்த மாலை நேரத்துல போகும்போது அம்மா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. அவங்ககிட்ட தாமரை எல்லாம் கொடுத்துட்டு, அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி வேணும், நீங்க வந்துருங்க எங்க வீட்டுக்கு, அன்போடு அழைக்கும் போது பெருமாள் மனம் மகிழ்ந்து வந்து நமக்கு எல்லா வகையான செல்வங்களையும் என் பிராட்டி அன்னை தாயார் அனு கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? ஏன்னா அவங்கவுங்க இருக்கிற ஊர்ல அந்த பெருமாளோட ஆலயத்துக்கு போய் வந்தாவே போதும். இந்த ஊருக்கு போனாதான் பலன்லாம் கிடையாது. நம்ம ஊரில் இருக்கும் நம் பெருமாளை தொழுதாலே போதும். புரியுதுங்களா? ஏன்னா ஆண்டாள் நாச்சியார் அதை தான் பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. நிறைய ஆழ்வார் பெருமக்கள் வந்து நம்ம பணம் இன்னைக்கு நம்ம வாழற காலத்துக்கு பொருளாதாரம் தேவைப்படும், பொருளாதாரம் கேட்போம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஒன்று ஒன்று கேட்டாங்க, கேட்டு அடைஞ்சும் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அந்த ஆழ்வார் பெருமக்களையும் சேவிப்போம், அரங்கநாதனையும் சேவிப்போம், மகாலட்சுமியும் சேவிப்போம். நீங்க பெருமாள் கோயிலுக்கு போகும்போது ஸ்கிரீன் போட்டுட்டாங்க, எங்களால் பார்க்க முடியலைங்க, வருத்தத்தோட வர தேவையில்ல, வெயிட் பண்ண தேவையில்ல. அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு கல்லும் அந்த சக்தியை பெ பெற வல்லமை பெற்றிருக்கிறது. அந்த ஆலயத்துக்குள்ள ஒரு சிறப்பே அதுதான். பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டாவே ஒரு தூண் கிட்ட சொன்னா கூட நடக்கும். புரியுதுங்களா? அதனால புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். அனைத்து ராசியினரும் வெற்றி அடையலாம். இன்றைய ராசி பலனை பார்ப்போங்களா?
மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்துட்டாரு. நாளுக்குரிய கிரகம், ஆட்சியில் இருக்கிற கிரகம் இன்னைக்கு சந்திரன் அங்க வந்திருக்கிறது வந்து ஒரு வித மன தெளிவை கொடுத்து பொறுமையாக உங்கள் முயற்சியை செய்ய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? ஏன்னா அந்த விரயஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்கிற ஸ்தான கிரகங்கள் விலகும் வரை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் சிறு சிறு செலவுகள் நடந்து கொண்டே இருக்கும். சொல்லுவாங்கல்ல, எறும்பு இழுக்க இழுக்க தெரியாது, ஒரு மூட்டை சர்க்கரையானாலும் காலி ஆயிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிறு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருந்து அதை கவனமுடன் செயல்பட்டு வெற்றியடையக்கூடிய ஒரு உன்னதமான நாள் இன்னைக்கு புதன்கிழமை. புரியுதுங்களா? நெருக்கடி வரதான் செய்யும், சொந்த பந்தத்தில் நெருக்கடி வரதான் செய்யும், கடன்காரனோட தொந்தரவு இருக்கதான் செய்யும். கொஞ்சம் பொறுமையா டீல் பண்ணீங்கன்னா ஜெயிச்சிடலாம். ரிஷபராசி அன்பர்களே, அதாவது தாயாரே என்று உதாசீனப்படுத்துவார். நம் வீட்டை சேர்ந்தவர்கள் நம்ம திட்டுவாங்க. புரியுதுங்களா? ஒரு வண்டி எழுது போனா அது ரிப்பேர் வைக்கும். புரியுதுங்களா? எங்கேயாவது விழுந்து சிறு காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமா இருங்க. அன்பு கிடைக்கும். அன்பா பத்து மணிக்கு மேல வா டீ சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டா போயிடக்கூடாது. நின்று நிதானமாக ஆலோசனை பண்ணி அதுக்கான விஷயத்த செய்யணும். அதான் ரொம்ப உத்தமமான ஒரு வேலை. அதை நீங்க இன்னைக்கு செய்யுங்க, கவனமோடு வாழுங்க. ஓகேங்களா? மிதுன ராசி அன்பர்களே, போட்டி போட தயாராகிட்டீங்க. முயற்சி ஸ்தானத்துக்கு போய் நில்லுங்க. கோர்ட்ல நின்று விசில் அடிச்சோன்னா ஓட பாருங்க. எதை? வெற்றி நோக்கி. ஏனோ தானோன்னு இருந்த வாழ்க்கையே கொஞ்சம் கவனத்தோட போட்டி போடும் வாழ்க்கைக்குள்ள வாங்க. இருந்தோம் வளர்ந்தோம் சாப்பிட்டோம் தூங்கணும்னு இருக்கக்கூடாது. பள்ளி செல்லும் மாணவர்கள் ரொம்ப முக்கியம். இனி அடுத்த வர தேர்வுலாம் உங்களுக்கு ஒரு மனப்போராட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். நம்ம படிக்கலையே போலையே வரலையேன்னு யோசிக்க சொல்லும். அதனால அதை விடுத்து ஜெயிக்கின்ற வழி அதை நாடணும். அதை எப்படிங்க நாடுறது அப்படின்னா, இன்றைய நம்மளோட கிரக நம்மளோட ராசிக்குரிய அதிபதி புதன். அந்த புதன் பெருமாள் இவரை பிடிக்கும் போது அது ஒரு கல்விக்கு அதிபதி அவரே தான். அதனால இன்றைய தினம் பச்சை பயிர் வாங்கி ஒரு சுண்டல் செய்து நிவேதனம் பண்ணும்போது நமக்கு கல்வியில மேலோங்கி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால மிதுன ராசி அன்பர்கள் இருக்கின்ற வீட்டில் இருக்கின்ற பெரியவர்கள் இதை வந்து கவனத்தோட இந்த புதன்கிழமையான கொஞ்சம் பச்சை பயிர் வாங்கி அதை வந்து ஒரு சுண்டல் செய்து குழந்தைகள் பேர் சொல்லி அர்ச்சனை செய்து தானமாக கொடுக்கும் பொழுது வீட்டில் கல்வியினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் வராது, வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போதைக்கு இருக்கின்றது.
கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு ஒரு தேவையற்ற மனக்குழப்பம், அச்சம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவிர்க்கின்ற ஒரு அமைப்பு, புரியுதுங்களா? குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பம், ஒரு ஆணவ மிக்க பேச்சால வந்த விபரீதம், புரியுதுங்களா? அதனால கொஞ்சம் கவனமா இருங்க, புரியுதுங்களா? கவனமா இருந்து நமக்கு கோள்கள் சாதகமாக வரும் பொழுது, அந்த நேரம் வரும்பொழுது கவனித்து கொண்டால் போதுமானது, புரியுதுங்களா? அதை மட்டும் கவனமா இருங்க. சிம்ம ராசி அன்பர்களே, அதாவது தலை கெட்டு போச்சு, தலை கெட்டு போச்சு, எதை செய்தாலும் மாட்டிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அமைப்பு தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. அது இல்லாமல் நேர் எதிர் துருவங்கள்லாம் சிம்மத்துக்கு எப்படி சொல்றது, ஒரு தேவையற்ற பழக்கத்தை இப்ப ஏற்படுத்தி கொடுத்துரும். வெற்றி தான், அந்த பழக்கத்துல நீங்க வெற்றி அடையிறீங்க. என்கிட்ட பேச மாட்டான்னு சொன்னால பேசுறான்னு கூட அமைப்பீங்க, இல்ல பேசுறாருன்னு கூட போகும். ஆனா அதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? தவறு தானே. நீங்கள் வெற்றிக்கு போகணும் அப்படின்னா தெய்வ வழிபாடுகள் வந்துடணும். தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு உங்களை வழிபாடு, புரியுதுங்களா? அனாவசியமான பேச்சை பேசக்கூடாது. நீ பெருவனா நான் பெருவனான்னு கேட்கவே கூடாது. நீ நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கிறதுக்கு என்ன வழி அதை செய், செய்தாலே வெற்றி அடையலாம். மிக மிக முக்கியமான கவனம் வண்டி வாகனம், தாயார் உறவினர், தாயை பற்றிய நிந்தனை பேச்சுக்களை தவிர்த்தாலே நீங்க நல்லா இருக்கலாம், புரியுதுங்களா? கடமை தவறாத கன்னிராசி, கடமையே கடமையே கண்ணாக இருக்கிறீர்கள். உங்களுக்கான ஆதரவு கரம் நீட்ட தொடங்கிவிட்டது. ஒரு கிரகம் கால் வைக்கும் பொழுது சில நன்மைகள் நடக்க காண்பீர்கள். உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சு. நீங்க உங்களுக்கான ஒரு ஒரு நீங்க சொன்ன வாக்கு நடக்கும். இப்போ நீங்க சொன்ன விஷயங்கள் நடக்கும். குழந்தைகள் எதிரியான குழந்தைகள்லாம் நன்மை நல் நல் குழந்தையா மாறிடுவாங்க, புரியுதுங்களா? சகோதர வழியில் பகையெல்லாம் மறைஞ்சிரும். வெற்றி கொடி கட்டுவீங்க. ஊர் பார்த்து எள்ளி நகையாடியது நீங்கள் செய்தது சரி என்று என்று சொல்லும் அந்த அளவுக்கான ஒரு நேரம். இந்த ஆதரவு கரங்கள் எங்கிருந்தோ ஒரு கையில் ஆயிரம் கைகள் உங்களை நோக்கி வருகின்றது. சொல்றாங்கல்ல, ஆயிரம் கைகள் உங்களை வந்து காத்துக்கிடு காக்கும் அப்படின்னு சொல்றாருல்ல, யாரு? ஆதிசேஷன். ஆதிசேஷன்ல பார்த்துட்டு இருக்கிற புத்தர் பகவான் தான், பெருமாள் தான். பெருமாள் வழிபாடு செய்யுங்க, சந்தோஷமா ஜெகஜோதியா வாழலாம், கவலையப்படாதீங்க, ஓகேங்களா?
துலாம் ராசி என்பர்களே, எப்படி இப்படியே பேசிக்கிட்டே காலத்தை தள்ளிடலான்னு பாக்குறீங்களா? ம், பேச்சு பேச்சா இருக்கணும், செயலுக்குள்ள வாங்க. அடுத்து என்ன மாற்றங்கள் இருக்குன்னு பாருங்க. புரியுதுங்களா? தனம் உங்களை வந்து சேர்கின்ற அமைப்பு, தனதானியம் சொல்றோம் இல்லைங்களா, அது இன்னைக்கு உங்களை வந்து சேர்கின்ற ஒரு அமைப்புல இருக்கு. இன்னைக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கு, பெரிய மாற்றங்கள் இருக்கு. சந்திரன் உங்களை பார்க்கிறது, அது ஒரு பெரிய பிளஸ் இன்றைய தினத்துக்கு. அதனாலேயே நீங்க அந்த தனம் உங்களை வந்து சேரும். அது ஏன் தனம் வந்து சேருது? தனம் வந்து சேருதுன்னா நமக்கு அது தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானாதிபதி இருக்கின்ற இடத்துல இருந்து நமக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பு இன்றைய தினம் இருக்கிறது. அதனால் தனம் வந்து சேர்கின்ற அமைப்பு இருக்கிறது. புரியுதுங்களா? தனத்தை பெற்று மகிழ்வுடன் வாழுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது எப்படி சொன்னாலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை நீங்க பெற மாட்டீங்க. நீங்க உங்க விஷயத்துக்குள்ளதான் இருக்கிறீங்க. வாங்க, வெளியில வாங்க, வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல நாள். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். கடன்லாம் கொடுத்துருவீங்க. உங்க பிள்ளைகள்லாம் நல்லா ஆயிடுவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள்லாம் உங்களை நோக்கி வந்துடும். சொத்து, சுகம், வாழ்க்கை கொண்டாட்டங்கள் அத்தனையும். குரு பார்வை இருக்கு இருக்குன்னு சொல்றோம், திருமணம் நடக்கலையேன்னு வருத்தப்பட தேவையில்லை. இதை வந்துருச்சு. அடுத்த காலம் தை மாதத்துக்கு பிறகு திருமண ஏற்பாடுகள் மிகு சிறப்பாக நடக்கும். சொத்து பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். தாயார் சமாதானம் ஆயிடுவாங்க. நம்ம கொடுக்க வேண்டியதை கொடுப்பாங்க. புரி புரியுதுங்களா? அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் நல்ல நிம்மதியா தூங்கலாம். இன்றைய நாள்ல நிம்மதியான ஒரு நல்ல நாளாகவே தெரிகின்றது. தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க ஐயா. விரயம், தொழில் இன்னைக்கு சரியா போனாலும் தந்தை வழி உறவுகளா ஒரு சில சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் ஒண்ணு நினைச்சேன், நீங்க ஒண்ணு நடந்தீங்கன்ற மாதிரி ஆயிடும். தொழிலாளர்கள் வகையிலே கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு அமைப்புல இருக்கீங்க. அதுவும் இல்லாம பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து ஒரு நல்ல பாக்கியமுள்ள இடம் தான். ஆனா நாலுல இருக்கிற ராகு உங்களுக்கு ஒரு தேவையற்ற மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா இன்றைய நாள பரிபூர்ணமா நீங்க ஜெயிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அத்தனையும் பிரபஞ்ச சக்தியா அருளாலையும் பெற்றுடுவீங்க, எல்லாமும் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் இப்போ தற்சமயத்துக்கு மனக்குழப்பங்கள், தேவையற்ற ஒரு ஆஹ் எப்படி சொல்றது, பழக்க வழக்கங்கள், ஒரு தீய பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்திருக்கும். அதுல இருந்து விட்டு விலக முடியாம இருக்கும். அதை விலகக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கு. நீங்க விலகணும்னு நினைச்சீங்கன்னா விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க.
மகர ராசி அன்பர்களே, என்னதான் நாங்க சாமியை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தாலும் அந்த அம்மா அருள் கொடுக்கும்போது தான் கொடுப்பாங்க. நீங்க சொல்றது கேக்குது என் காதுல. அன்னையின் அருள் இருந்தால், அன்னையை நேரில் சந்தித்து விட்டால் அவனுக்கு இந்த உலகத்துல ஏதுங்க குறை? புரியுதுங்களா? எந்த குறையும் இல்லை. கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கலையேன்றதை விட்டுடுங்க. இவ்வளவு நாள் உங்களை காப்பாத்திட்டு இருக்காருல்ல, காப்பாத்தி கொடுத்துருக்காருல்ல. பதினெட்டு ஆண்டுகள் பத்தாண்டுகள் மறை வாழ்க்கை வாழ்ந்திருக்கீங்களே. வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு மகரத்துக்கு இருக்கிறது. புரியுதுங்களா? நேற்றையே சொன்னல, உங்களுடைய எண்ணம் செயல்பாடுகள் உங்கள் நிலத்தில் இருக்கும்போது, உங்கள் களத்தில் இருக்கும்போது நீங்க தான் வெற்றியாளர். களத்துக்குள்ளேயே இருங்க, களத்திலிருந்து களமாடுங்கள், வெற்றியும் உற்சாகமும் உங்களை வந்து சேரும். கும்ப ராசி என்பர்களே, அதாவது தெய்வ வழிபாடை செய்தாலும் சங்கல்ப பிரீத்தி, நான் இன்னைக்கு நூறு மார்க் எடுப்பேன் அப்படின்னா நீங்க நூறு மார்க் எடுப்பீங்க. இதை தான் படிப்பேன் அப்படின்னா இதை தான் படிப்பீங்க. வீணான அபப்பெயர்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. அதனால கவனமா இருக்கணும். அது எப்படி வீணான அவப்பெயர் வரும்? ரெண்டுல இருக்கிற ராகு உங்களை அப்படி பேச வைப்பார், அந்த விஷயத்துக்குள்ள கொண்டு போய் விடுவார். புரியுதுங்களா? குருவின் வீட்டில் ராகு இருப்பது செய்த தவறுக்கான சாட்சியத்தை இல்லாமல் செய்வார். நீங்க செய்யற தப்புக்கு சாட்சி இருக்காது. நான் இங்க போறேன் அங்க போறேன்னு சொல்லிட்டு எங்க வேணாலும் போயிட்டு வரலாம், சாட்சி இருக்காது. ஆனா தெரியும், ஏதோ பண்றீங்கன்னு தெரியும் எல்லாருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு தான் சொல்றேன், பெரியவங்களுக்கும் இதே நிலைமை தான். தவறு செய்யக்கூடிய வாய்ப்பை இன்று ஏற்படுத்தி கொடுக்கும். தவறு செய்யாம இருந்தா ஜெயிச்சிடலாம். அது எப்படி தவறு செய்யாம இருக்குது? அதான் பிரீத்தி. நான் இது எது வந்தாலும் என் நிலையிலிருந்து மாற மாட்டேன், நன்றாக இருப்பேன், நன்மையை செய்வேன்னா எல்லாமே நன்மை தானே. அதுதான் விஷயம். பிரீத்தி பண்றதுன்றது அதுதான். நல்ல ஒரு தெய்வ நம்பிக்கையோடும் தெய்வ கடாட்சத்தோடும் அந்த கும்பத்தின் நாயகனை வேண்டி வணங்கினாலே போதும். கும்பத்தின் நாயகன் கணேசன், கணேசனை வேண்டி வணங்குங்கள், எல்லாம் சிறப்பாக நடக்கும். மீன ராசி அன்பர்களே, அதாவது எப்போதும் எல்லாமும் நடக்கும் என்று நினைக்கக்கூடாது. நீ நினைத்ததை விட ஒரு மடங்கு நன்மையாகும், அதிகபட்ச நன்மை நடக்கும், அதிகபட்ச நல்லதல்லாத விஷயமும் நடக்கும். ஏன் இது ரெண்டும் சொல்றேன் அப்படின்னா, இன்னையோட கிரக நிலவரங்கள் தான். சந்திரன் இரண்டாம் இடத்துக்கு போயாச்சு, நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். ஆனா ஆறாம் இடத்தோட விஷயம் சரியா இல்லை, ஒன்பதாம் இடத்தோட விஷயம் சரியா இல்லை. ஆறு என்றால் கடனை உருவாக்கக்கூடிய விஷயம், ஒரு பகையை உருவாக்கக்கூடிய விஷயம், தேவையற்ற வம்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற விஷயம், அது கெட்டு போச்சு. வேலையில கவனமா இருக்கணும். பாத்திரத்தை போட்டு உடைக்க கூடாது மனைவி கணவன் வரும்போது. அதே மாதிரி கணவனா இருந்தா மனைவிட்ட போய் ரொம்ப வழுக்க வச்சுக்கூடாது. இன்னைக்கு தேதி ரொம்ப ஆக்கமா ஊக்கமாவும் செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நல்ல நாளை நீங்க நல்லா பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தினாதான் ஜெயிக்க முடியும். மீனராசியை பொறுத்தவரையிலும் இந்த ராகு இருக்கிறது வந்து பிரம்மாண்டம் தான். எங்கேயாவது ஏதாவது பெருசா கொடுக்குறான்னு சொல்லி ஏதாவது பணம் வந்து கட்டிட்டீங்கன்னா போச்சு, வராது. புரியுதுங்களா? மீனத்தை பொறுத்தவரையிலும் கடலில் இட்ட பெருங்காயம். இப்போ பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்லாம் மூன்று மாதம் கழிகிற வரலும் பொறுமையா இருந்தீங்கன்னா போதும். சொல்றாங்கல்ல, கடல் கடலில் இருக்கிறவர்களும் பிரச்சனை இல்லை, அது கடந்து வந்தா எல்லாருக்கும் அழிவு தானே. உங்க உங்க நிலைமை அதுதான். ஏற்கனவே கடந்து வந்ததே சரி பண்ண முடியாம தான் இருக்கிறீங்க. மேலும் மேலும் அதை செய்யக்கூடாது. புரியுதுங்க? ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. சொந்த சுய தசா அடிப்படையில நிறைய பேருக்கு தசா புத்திகள் மாறும். அந்த நான்காம் இடத்த திசை நடக்கிறவங்க வந்து சர்வ ஜாகிரதையா இருக்கணும் மீனராசியை பொறுத்தவரையிலும். ஏங்க, மீனம் மேஷம் இவங்களாம் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இப்போ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இவங்க தான் அதிகமான பாதிக்கப்படையக்கூடிய ராசிகள் இவங்க தான். புரியுதுங்களா? டாப் மோஸ்ட் பிஸ்னஸ்லாம் லாஸுக்கு போகும், அது ரொம்ப முக்கியம். எதுவுமே இல்லைன்ற பிஸ்னஸ் சூப்பர் ஆயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட விதிவிலக்கு அதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சுப விசேஷங்களுக்கு ஏற்ற நாள் புதனும் வெள்ளியும் தான். இந்த ரெண்டு நாளை தவிர்த்து நீங்க எந்த நாளும் எந்த விஷயமும் செய்யக்கூடாது. செய்தாவே போதும், வெற்றி அடையலாம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றிகள் பல தங்களுக்கு.